சின்ன பெடல் மிஷினில் ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட் use பண்ணும்போது இந்த மாதிரி நீடில் கரெக்டாக அந்த ப்ரெஷர் ஃபுட் ஹோல்ஸுக்குள்ளே போகாமல் நீடில் ப்ரெஷர் ஃபுட் மேலே படும். இந்த பிரச்சனை உங்கள் மிஷின்லேயும் இருந்தால் மிஷினை பலகையிலேருந்து வெளியில் எடுத்து இப்போ நான் வைக்கிற டைரெக்ஷனில் வைங்க. மிஷினோட ப்ரெஷர் பாரில் இந்த மாதிரி பஞ்ச் வச்சு சுத்தியலால் அடிச்சிங்கன்னா ப்ரெஷர் பார் கொஞ்சம் பெண்ட் ஆகிரும். ப்ரெஷர் பாரை பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கிட்ட ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட்டை ஃபிட் பண்ணி பார்க்குறேன். மிஷினோட நீடில் கரெக்டாக அந்த ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட் ஹோல்ஸுக்குள்ளே போகுது. சரி, தச்சு பார்ப்போம்னு தச்சு பார்க்குறேன், தையல் கரெக்டாக விழுகுது. இப்போ இன்னொரு சைடு ப்ரெஷர் ஃபுட்டை மிஷினில் செட் பண்ணுறேன், அந்த ப்ரெஷர் ஃபுட்டும் கரெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட்டை மிஷினில் இருந்து வெளில எடுத்துட்டு நார்மல் ப்ரெஷர் ஃபுட் ஃபிட் பண்ணி தைக்கிறேன், அந்த தையலும் பர்ஃபெக்டாக விழுகுது. நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணும்போது முறையான டூல்ஸை பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கிற தையல் மிஷின் மெக்கானிக்கிட்ட இந்த வீடியோவை காமிச்சு உங்கள் மிஷினை சரி செஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.